பதினைந்து இடைவெளியில் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு இரநூறு செடிகள் எப்படி சாகுபடி பண்ணுறது, நடவு பண்ணி ஓராண்டுகள் ஆன மரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா சொல்லாதப்பா, ஒரு வருஷத்தில் எப்படிப்பா இருக்கும். இதில் வந்துட்டு அல்ஃபோன்சா, செந்தூரம், இமாம் பசந்து, பங்கனப்பள்ளி, காலப்பதி, இப்படி கிட்டத்தட்ட ஐந்து ரகங்களுக்கு மேலே நாம் வந்து மிக்சிங்காக வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கருக்கு நாம் வந்து மா வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் வந்து பார்க்கலாம், மூணு ஆண்டுகள் நிறைவடைந்த ஒரு மாங்கன்னை தான் நாம் நடவே பண்ணோம். அப்போது பாக்கெட்லேயே வளர்த்து மூணு ஆண்டுகள் நிறைவடைந்த ஒரு மாங்கன்று எந்த அளவுக்கு வந்து அடித்தண்டு வந்து உருட்டான மாங்கன்னுன்னு சொல்லி நீங்கள் வந்து பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து அடித்தண்டு உருட்டான மாங்கன்று, இதுபோல் பக்க கிளைகள் பிரிஞ்ச மாங்கன்று. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். ஒரு மா சாகுபடி பதினைந்துக்கு பதினைந்து இடைவெளியில் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு இரநூறு செடிகள் எப்படி சாகுபடி பண்ணுறது, நடவு பண்ணி ஓராண்டுகள் ஆன மரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா சொல்லாதப்பா, ஒரு வருஷத்தில் எப்படிப்பா இருக்கும் அப்படிலாம் நீங்கள் கே கேட்குறது எனக்கு புரியுது. இந்த செடிகள் நடவு பண்ணி ஆறு மாதத்தில் அறுவடையே எடுத்தாச்சுங்க. இப்போ ரெண்டாவது அறுவடை கம்மிங்க டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஆறு மாதத்தில் அறுவடையா? அப்போ இது ஆல் சீசன் மேங்கோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இதில் வந்துட்டு அல்ஃபோன்சா, செந்தூரம், இமாம் பசந்து, பங்கனப்பள்ளி, காலப்பதி, இப்படி கிட்டத்தட்ட ஐந்து ரகங்களுக்கு மேலே நாம் வந்து மிக்சிங்காக வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கருக்கு நாம் வந்து மா வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் வந்து பார்க்கலாம், பதினைந்துக்கு பதினைந்து இடைவெளி, அதாவது வந்து நீள வாக்களையும் அகல வாக்களையும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு இடைவெளியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு நாற்றுகளை வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். எ எப்படிங்க ஒரு வருஷத்தில் இவ்வளோ வளர்ந்துச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம மாவில் சின்ன செடிகளாக வைக்கிறதா பெரிய செடிகளாக வைக்கிறதா அப்படிங்கிற குழப்பத்திலிருந்து வெளியில் வருவோம். மா வந்து பொதுவாக வந்து ஒரு பால் மரம், ட்ரை லேண்ட் கிராப்பு. நீங்கள் ஒரு பத்தாண்டுகளான மாமரத்தை கூட ரூட் பாலிங் அப்படிங்கிற மெத்தடில் நீங்கள் எடுத்து இன்னொரு இடத்துல நடவு பண்ணால் கூட அது வந்து உசுறு பிடிச்சிக்கிறோம், தளைஞ்சிக்கிறோம். அதனால இந்த தோட்டத்தில் நம்ம மா எப்படி நடவு பண்ணோம் அப்படின்னா, அதோடைய ஃபோட்டோஸ் இமேஜஸ் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல பண்ணுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகள் நிறைவடைந்த ஒரு மாங்கன்னை தான் நம்ம நடவே பண்ணோம். அப்போது பாக்கெட்லேயே வளர்த்து மூணு ஆண்டுகள் நிறைவடைந்த ஒரு மாங்கன்று எந்த அளவுக்கு வந்து அடித்தண்டு வந்து உருட்டான மாங்கன்னுன்னு சொல்லி நீங்கள் வந்து பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து அடித்தண்டு உருட்டான மாங்கன்று, இதுபோல் பக்க கிளைகள் பிரிஞ்ச மாங்கன்று, இதுபோல் அதிகப்படியான பக்க கிளைகள் உருவாக்கும். ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து நாம் வந்து நடவு பண்ணோம். இப்படி நடவு பண்ணுறது மூலியமா காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன் வந்து ஜாஸ்தி ஆயிராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன் ஜாஸ்தி ஆகிறங்கிறத தாண்டி நடவு பண்ணி மூணு ஆண்டுகளில் இது போல் வந்து மரங்கள் வரும். அப்போது நான் வந்து மூணு வருஷம் அல்லது ரெண்டரை வருஷம் ஆகுது நான் வந்து செலவு பண்ணணும். செலவு மீன்ஸ் வந்து ஒன்று நான் வந்து காலத்தை செலவு பண்ணணும், ரெண்டாவது வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும், பூச்சி மேலாண்மை, உர மேலாண்மை, நீர் மேலாண்மை பார்க்கணும். ஆனால் அது எல்லாமே சேவிங்ஸு. நீங்கள் நடவு பண்ணி ஆறு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து அறுவடை கொண்டு வர முடியும். அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அந்த ரெண்டரை வருஷம் சேவிங்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ப்ரொடெக்ஷன் காஸ்ட்டாக மாறும். அந்த ப்ரொடெக்ஷன் காஸ்ட்டு உங்களுக்கு இது போல் நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதங்களான செடி, இதை பார்த்தா யாருமே வந்துட்டு நடவு பண்ணி பத்து மாதம் ஆன தோட்டம்னு சொல்ல மாட்டாங்க, கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆன தோட்டங்கள் மாதிரி இருக்கும். மா சாகுபடி பண்ணுறது மூலிமா இந்த வருஷம் வந்து மா வந்து மிகப்பெரிய விலை வீழ்ச்சியை கண்டுருச்சு.
அது வந்து யாராலையுமே வந்து தவிர்க்கவே முடியாது. நிறைய தோட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மா எடுத்துட்டு மா சந்தைப்படுத்த முடியாமல் இருந்துச்சு. அப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, ஒரு சீசன் கிராப்பாகவே வந்து மாவை கொண்டு போகாமல் இயர்லி சீசனாக, அதாவது முன்கூட்டியே வந்து பூக்கள் வரக்கூடிய மாதிரி நம்ம வந்து கொண்டு போக முடியும். அப்போ அதுக்கு என்னென்ன மாதிரியான வழிமுறைகள் நாம் வந்து செய்யணும் அப்படின்னா, ஆகஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் சீசன் தொடங்கும். அப்போது ஆஃப் சீசன்லேருந்தே நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு வந்து காயை வந்து அனுப்பணும். அப்போ எந்தெந்த மாதிரியான ரகங்கள் தேர்வுலேருந்து இருக்குது. அப்போ முன்னாடி வரக்கூடிய ரகங்கள் எது? காலப்பதி முன்னாடி வந்துடும். அதே மாதிரி பெங்களூரான்னு சொல்லக்கூடிய கிளிமுக்கு ரகங்கள் வந்து முன்னாடி வந்துடும். அதில் ஆகஸ்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில் வந்து எல்லாத்துக்கும் பூக்க தொடங்குற நேரத்தில் டிசம்பரில் நம்ம காய் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு போகும். அப்போது இதுபோல் நீங்கள் செலக்ட் பண்ணுற ரகங்களே பார்த்தீங்கன்னா இயர்லி சீசனாக முன்கூட்டியே வரக்கூடிய ரகங்களை நீங்கள் வந்து தேர்வு செய்யணும். அதே மாதிரி வந்து எனக்கு வந்து சின்ன செடிகளாகவே நான் நட்டுக்கிறேன், எனக்கு ரெண்டு வருஷத்தில் அறுவடைக்கு போகுதுனாலும் சரி, இல்லைங்க எனக்கு இப்படி இந்த மாதிரி வந்து நடவு பண்ணி ஓராண்டுகளே பார்த்தீங்கன்னா நான் வந்து அறுவடைக்கு போயிடணும், அல்லது நடவு பண்ணி ஒரு ஆறு மாதத்துலேயே அறுவடைக்கு போயிடணும், எனக்கு இது போல் வந்து வீரிய ரக நாட்டுக்களாக வேணும், இது போல் வந்து எனக்கு வந்து சீசன் இல்லை, சீசனுக்கு முன்னாடியே வந்து எனக்கு வந்து மாங்காயை வந்து கொண்டு வந்துடணும், அது போல் நாற்றுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உழவி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த போல் தண்ணி தேங்காத இது போல் வந்து செம்மண் சரளக்காடுன்னு சொல்லுவாங்க. இது போல் சரள பூமி, அதாவது மழை வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி குடிச்சிடும். இதுக்கு தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் நாம் சொல்லியிருக்கோம் மா வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்துட்டு ஒரு ட்ரைலேண்ட் கிராப்பு. அப்போ ட்ரைலேண்ட் கிராப்புங்கிறது என்ன? எவ்வளோ வறட்சியும் தாங்கக்கூடியது. ஒரு மாமரம் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கூட தண்ணி கொடுக்கல அப்படின்னா கூட மரம் உங்களுக்கு காய்ப்பு குறையுமே தவிர மரம் பட்டு போகாது. ஒரு பதினைந்து ஆண்டுகளான மாமரத்துக்கு நீங்கள் ஓராண்டுகள் தண்ணி கொடுக்கலனாலும் நல்லபடியாக காய்க்குமே தவிர அது வந்து மரம் வந்து பட்டு போகாது. அப்போ வந்து எனக்கு வந்து தண்ணி வந்து குறைவாக தான் இருக்குது, என்னால் வந்து அளவான தண்ணி தான் கொடுக்க முடியும். கிட்டத்தட்ட மூணாண்டு கால செடி நட்டதுக்கே நாம் வந்து ட்ரிப்பில் தான் வந்து நம்ம வந்து தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய அளவு நீர் தேவை தேவை வந்து ஏற்படாத செடி. அதே மாதிரி வந்துட்டு நாம் சொல்லியிருக்கோம் பதினைந்துக்கு பதினஞ்சு இடைவெளியில் வச்சா ரொம்ப முட்டிக்கிறோமோ மோதிக்கிறோமோ அப்படின்னு கேட்கும்போது இது போல் அதிகப்படியான பக்க கிளைகள், அதாவது நுனிக்கிழுதல் மூலியமா, அதாவது வந்து சாஃப்ட் ப்ரூனிங் மூலியமாக வந்து அதிகப்படியான பக்க கிளைகளை வந்து உருவாக்க முடியும். ஒரு செடிக்கு நல்ல காற்றோட்டமும் சூரிய ஒளியும் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பூத்துரும் காய்ச்சிரும். அப்போது என்ன மாதிரியான வந்து கவாத்து முறைகள் செய்யணும், இது எல்லாத்தையுமே வந்து ஃபீல்டு சப்போர்ட் வந்து உழவி வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குது. அப்போது ஒரு செடியை வந்து சின்ன செடியாக நடணுமா, பெரிய செடியாக நடணுமா, எனக்கு நட்டு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் காய் வேணுமா, இல்லை எனக்கு நட்டு ஆறு மாதத்துலேயே காய் வேணுமா, எனக்கு இது போல் வந்து நடவு பண்ணி ஒரே ஆண்டுகள் நான் வந்து தோப்பை மாற்றணுமா, இது எல்லா வகையான வீரிய நாட்டுகளும் வந்து உழவி வந்து கொடுக்குது. ரெண்டாவது நடவு முறையும் வந்து, அதாவது வந்து எனக்கு வந்து சீசன் கிராப்பாக தான் வேணும், இல்லை எனக்கு ஆல் சீசன் கிராப்பாக வேணும். இந்த ஆயிரத்தி அறநூறுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நூற்றுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஆல் சீசன், அதாவது வந்து அந்த தாய்லாந்து ரேட்னு சொல்லக்கூடிய ஆல் சீசன் மேங்கோ இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பூக்களும் பிஞ்சுகளும் வந்து வந்துக்கிட்டே இருக்கக்கூடியது. வருடத்தில் வந்து பத்து மாதங்கள் வந்து மாங்காய் இருந்துகிட்டே இருக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு கிளிமூக்கு ரகங்களாக இருக்கட்டும், காலப்பதி ரகங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் செப்டம்பர்லேயே வந்து ஃப்ளவரிங் தொடங்கி உங்களுக்கு நவம்பர் டிசம்பர்ல எல்லாத்துக்கும் பூக்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப பழங்களை வந்து மார்க்கெட்டுக்கு வந்து அறுவடை கொண்டு போகக்கூடியது. அப்போ இது போல் இயர்லி வெரைட்டிஸாக நம்ம வந்து கொண்டு வந்து இதுபோல் வந்து ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ்ஃபுல் மேங்கோ ஃபார்மிங் வந்து நம்மளால் வந்து ரன் பண்ண முடியும். இதுபோல் வந்து வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள், எனக்கு வந்து என்னோட நிலம் வந்து இப்படி இருக்குது, எனக்கு நீர் குறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக உங்கள் களத்தை ஆய்வு செய்து Tamil Nadu முழுவதும் உங்கள் தோட்டம் எங்கே இருந்தாலும் சரி, முதல்ல நேரடியாக வந்து உங்கள் தோட்டத்தை பார்த்து நீங்கள் கேட்குற செடி உங்கள் மண்ணுக்கு வருமா வராதாங்கிறத பரிசோதனை பண்ணி அங்கே ஆராய்ந்து வருங்கிற பட்சத்தில் இலவசமாக டெலிவரி கொடுத்து நடவுலேருந்து அறுவடை வரை உங்களோட இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை நேரடியாக கள ஆய்வு செய்து உங்களோடு பயணித்து சந்தை வாய்ப்பு வரை உழவி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க தயாராக இருக்கிறது. இதுபோல் வீரியர நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள், இதுபோல் வந்து எனக்கு மா பண்ணை அமைக்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.